Hello, வணக்கம். Welcome to Arivalai FM podcast channel brought up by Bharathi Educational Institution, Rettipatti, Namakkal. அறிவலையின் அலைகளில் மிதப்போம். This audio Mirchi platform is full of learning and extraordinary knowledge. So don't miss, stay tuned. தொடர்ந்து இணைந்திருப்போம். இது உங்களுக்கான பாரதியின் அறிவலை பாட்காஸ்ட்.
ஹலோ வணக்கம். Welcome to அறிவலையின் அறுசுவை நேரம். நிறைய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்த உடனே இட்லிக்கு என்ன சட்னி செய்யலாம் இப்படி தானே யோசனையாக இருக்கும். டெய்லியும் ஒரே சட்னி செஞ்சு போர் அடிச்சு போச்சுங்களா? வாங்க டிஃப்ரெண்ட்டான சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி முதல்ல திண்டுக்கல் ஸ்பெஷல் எள்ளு சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: எள்ளு 50 கிராம், வரமிளகாய் 6, தேங்காய் துருவியது அரை கப், புளி சிறிதளவு, கருவேப்பிலை சிறிதளவு. முதல்ல ஒரு பேனில் எள்ளை மிதமான தீயில வறுக்கணுங்க. எள்ளு கருகிடாமல் இருக்கணும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் எள்ளை வறுத்து எடுத்துக்கோங்க. எள்ளை வறுக்க ஆரம்பித்தோடனே உங்களுக்கு படப்படன்னு பட்டாசு மாதிரி வெடிக்க ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் கரெக்டாக ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் நேரம் ஆற விட்டு இது கூட தேங்காய், புளி, உப்பு சேர்த்து அரைச்சிட்டோன்னா சுவையான எள்ளு சட்னி ரெடிங்க. இதை நீங்கள் இட்லி, தோசை, சாதத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எள்ளு எலும்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லியின் சுவை இட்லியில் இல்லைங்க, தொட்டுக்கிற சட்னியில் தான் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கருவேப்பிலை சட்னி. கருவேப்பிலை ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்மளும் சாம்பார், ரசம் எல்லாத்துலேயும் கருவேப்பிலையை சேர்க்குறோம். ஆனால் யாருமே அதை சாப்பிட்றதில்ல. அதோட சத்து முழுசாக நமக்கு கிடைக்கணும்னா இந்த மாதிரி கருவேப்பிலையை சட்னி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த சட்னிக்கு தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, உளுத்தம் பருப்பு 2 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 2 டீஸ்பூன், கடுகு தாளிக்க தேவையான அளவு, தேங்காய் அரை கப், புளி ஒரு சிறிய நெல்லிக்காய் அளவு, வரமிளகாய் இல்லை பச்சை மிளகாய் நீங்கள் எதை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு 5. வாணலியில் எண்ணெய் விட்டு காஞ்சதும் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வரமிளகாய் சேர்த்து தேங்காய் கொஞ்சம் சேர்த்து வதக்கி கருவேப்பிலையும் சேர்த்துடணுங்க. கருவேப்பிலை சேர்த்த உடனே ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு சட்னி க்ரீன் கலரில் இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் புளி, உப்பு சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சிங்கன்னா நமக்கு சுவையான கருவேப்பிலை சட்னி ரெடிங்க. கருவேப்பிலை சாப்பிட்றதுனால நமக்கு என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா நல்ல முடி வளருங்க, நம்ம உடலுக்கு அயன் சத்து கிடைக்கும், ஹீமோக்ளோபினையும் நமக்கு அதிகரிக்க செய்யும்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கடலை சட்னி. இதுக்கு என்ன தேவையான பொருட்கள்? கடலை வறுத்தது 200 கிராம், தேங்காய் துருவல் அரை கப், வரமிளகாய் 9, புளி சிறிதளவு, உப்பு தேவையான அளவு. கடலைப்பருப்பை நம்ம எண்ணெய் விடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. இது கூட தேங்காய், வரமிளகாய், புளி கொஞ்சமாக, உப்பு சேர்த்து அரைச்சிட்டு பிறகு தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து இறக்கிட்டோம் அப்படின்னா இந்த சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுலேயும் அயன் நிறையா இருக்குது. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உணவு தாங்க நமக்கு மருந்து. மருத்துவ குணமுள்ள உணவுப் பொருட்களை சாப்பிட்டாலே போதுங்க, நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்ததாக நம்ம நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்கக்கூடிய இஞ்சி சட்னியை தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் இஞ்சி 100 கிராம், கொத்தமல்லி இலை சிறிதளவு, கருவேப்பிலை சிறிதளவு, பூண்டு 8 பல், புளி சிறிதளவு, மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, கடலைப்பருப்பு அரை டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் 4, நாட்டு சர்க்கரை 3/4 டீஸ்பூன், உளுத்தம் பருப்பு 1 டீஸ்பூன், பெருங்காயம், உப்பு சிறிதளவு. இந்த இஞ்சி சட்னி செய்யறதுக்கு இஞ்சியை நல்லா தோல் சீவி கழுவிட்டு நல்லா துருவி எடுத்துக்கலாங்க. பிறகு பேனில் எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் பூண்டை சேர்க்கணுங்க. பூண்டை சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி துருவி வச்ச இஞ்சியை சேர்க்கணும். அது கூட மஞ்சத்தூள், வெங்காயம், மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு கடைசியாக கருவேப்பிலை, கொத்தமல்லியை சேர்த்து வதக்கி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இது கூட பெருங்காயத்தூள், நாட்டு சர்க்கரை, உப்பு, புளி சேர்த்து அரைச்சிட்டோன்னா சுவையான இஞ்சி சட்னி ரெடி. இதை நீங்கள் இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது நம்மளுடைய ஜீரண சக்தியை அதிகரிக்கும். ஜீரண கோளாறு இருக்கிறவங்க இதை வாரத்தில் ஒரு தடவையாவது செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். டிஃப்ரெண்ட்டான இந்த எல்லா சட்னியையும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.